விலாக் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா
என்னங்க பண்றீங்க?
தாம்பரம் மார்க்கெட்.
1.25 50. சரி, பை இருக்கா? ஒரு கிலோ 50 ரூபா.
20 20 சார். ஒரு 30 ரூபாமா. பாலை பீஸ் 20 ரூபா. வேற பைப்பிங்க வேற கேட்டு 30 ரூபா. உருளை பீஸ் 20 ரூபா. 20 ரூபா.
சந்தை வாழைப்பூ நெல்லிக்கனி 30 ரூபா 30 ரூபா.
காலிஃப்ளவர் 20 30 20 30 20 30 20 ரூபா 30 ரூபா. காலிஃப்ளவர்லாம் 20 ரூபா 30 ரூபா. ஏய் சரி சரி.
ஆக்சுவலி வீலாக் பண்ணுறது எல்லோரும் ஈஸியாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் வீலாக் பண்ணுறது அவ்வளோ ஒன்றும் ஈஸி கிடையாது. சும்மா கேமரா தூக்கிட்டுலாம் போயிட முடியாது. சப்போஸ் நம்ம கேமரா தூக்கிட்டு போகிறது, நம்ம சப்போஸ் நாம இப்படி கேமரா தூக்கி நிற்கிறது பக்கத்தில் இருக்க யாராவது பிடிக்கல அப்படின்னா அது அவங்களுக்கு அன்ஈஸியாக இருக்கும், ஆக்வர்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம எடுக்கணும். ஸோ தெள்ள தெளிவாக யாரோட முகத்தையும் நம்ம அவங்களோட ரைட்ஸ் இல்லாமல், அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் கவர் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் கவர் பண்ணியிருப்பேன், ஏன் முகத்தை தான் கவர் பண்ணியிருப்பேன். ஓகேவா? சொல்லுவாங்கள்ல சில பேர், உனக்கு என்னப்பா யூடியூப்பில் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிற, பிஸியாக இருக்க, மெசேஜ் பண்ணுற கூட டைம் இல்லை அப்படின்வாங்க. நான் டேய் அப்படி வீடியோ போடுறது போஸ்ட்டு போடுறதுக்கு காரணமே அப்படியாச்சு நீங்கள்லாம் பேசுவீங்க, கமெண்ட்டில் பாராட்டுவீங்க அப்படின்றது தான். என்னையே என் லைஃப்பை நான் கற்றுக்கிட்ட ஒன்று, கஷ்டப்படுற ஒருத்தன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், இவங்க அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்சம் ஏதாச்சும் இந்த மாதிரி மோட்டிவேஷனாக பேசினோம்னா எப்பாடி இவன் பெருசாக வளர்ந்துட்டான்டா அப்படின்வாங்க. என்னம்மா அப்படி யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா ஆமாப்பா வளர்ந்துட்டான் தான் அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருச்சு அப்படின்னா தாம்பரம் மார்க்கெட்டை யாரெல்லாம் பார்க்காதவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த தடவை அரிசி பருப்புலாம் வாங்க போனேன் அப்படின்னா அதை வீலாக எடுத்து போடுறேன். நன்றி.